மலைகளில் பயணம் செய்து கொண்டிருந்த ஒரு புத்திசாலி பெண் ஒரு ஓடையில் ஒரு விலையுயர்ந்த கல்லைக் கண்டாள். அடுத்த நாள் அவள் பசியுடன் இருந்த மற்றொரு பயணியைச் சந்தித்தாள். புத்திசாலி பெண் தன் உணவைப் பகிர்ந்து கொள்ள தன் பையைத் திறந்தாள். பசியுடன் இருந்த பயணி அந்த விலையுயர்ந்த கல்லை பார்த்து அந்த பெண்ணிடம் அதைத் தருமாறு கேட்டார். அவள் தயங்காமல் செய்தாள். பயணி தனது அதிர்ஷ்டத்தைக் கண்டு மகிழ்ந்து புறப்பட்டார். அந்த கல் தனக்கு வாழ்நாள் முழுவதும் பாதுகாப்பளிக்கும் அளவுக்கு மதிப்புடையது என்பதை அவர் அறிந்திருந்தார். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு அவர் அந்த பெண்ணிடம் கல்லை திருப்பிக் கொடுக்க வந்தார். அந்த பெண்ணிடம், கல் எவ்வளவு மதிப்பு வாய்ந்தது என்று எனக்குத் தெரியும், ஆனால் நீங்கள் எனக்கு இன்னும் விலைமதிப்பற்ற ஒன்றைத் தருவீர்கள் என்ற நம்பிக்கையில் நான் அதை திருப்பித் தருகிறேன். இந்த கல்லை எனக்கு தர வேண்டும் என்று எது உங்களுக்குள் தோன்ற செய்ததோ அதை எனக்கு கொடுங்கள் என்று அந்த பயணி சொன்னார். இதைதான் இருக்க இடம் கொடுத்தால் படுக்க இடம் கேப்பாங்கன்னு சொல்லுவாங்களோ.